நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். டிசம்பரில் புதிய ஆதார் அட்டை, அனைத்து தனிப்பட்ட விவரங்களும் நீக்கம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் அட்டையை முழுமையாக மறுவடிவமைப்பு செய்ய தயாராக உள்ளது. டிசம்பரில் வெளியிடப்படும் இந்த புதிய ஆதார் அட்டையில் ஒரு புகைப்படம் மற்றும் கியூ ஆர் குறியீடு மட்டுமே இருக்கும். அட்டையில் முன்னர் காணப்பட்ட பெயர், ஆதார் எண், முகவரி மற்றும் பிறந்த தேதி போன்ற அச்சிடப்பட்ட தனிப்பட்ட விவரங்கள் முழுமையாக நீக்கப்படும். இந்த புதிய அட்டையில் உள்ள மறைக்குறியாக்கப்பட்ட கியூ ஆர் குறியீடு மூலம் தேவையான தகவல்களை சரிபார்க்க வேண்டும். அதிகாரப்பூர்வ முறைகள் மூலம் மட்டுமே இதை ஸ்கேன் செய்ய முடியும். மேலும் விவரங்களை கண்டறிய முடியும். நேற்று சென்னை மாதவரத்தில் மாடு முட்டி பால் வியாபாரி உயிரிழந்ததை தொடர்ந்து பொதுமக்களின் புகாரை அடுத்து உடனடியாக அப்பகுதி வீதிகளில் திரிந்த மாடுகளை சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கொந்தளிப்பு. தலைமை செயலகத்தில் பயோமெட்ரிக் வருகை பதிவு அமல். சென்னை தலைமை செயலக ஊழியர்களுக்கு முக அடையாள பதிவுடன் கூடிய பயோமெட்ரிக் வருகை பதிவு முதல் கட்டமாக மனித வள மேன்மை துறையில் அமலுக்கு வந்துள்ளது. எத்தியோப்பியாவில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின் வெடித்த எரிமலை சாம்பல் வளிமண்டலத்தில் பரவி செங்கடல், ஓமன், ஏமன் வழியாக இந்தியாவை நோக்கி நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றன. இந்த சாம்பல் குஜராத் மாநிலத்தில் நுழைந்து ராஜஸ்தான், மேற்கு மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் நோக்கி இரவு பத்து மணிக்குள் நகரும் என எச்சரிக்கை. கோவை துடியலூர் டு சரவணம்பட்டி ரோட்டில் உள்ள ரயில்வே கேட்டை ரயில் கடந்த பின்பு வாகனங்கள் கடந்து செல்ல ரயில்வே கேட் கீழே இருந்து மேலே தூக்கிய பின் வாகனங்கள் போக வர இருந்தபோது திடீரென இரண்டு ரயில்வே கேட்டுகளும் எதிர்பாராத விதமாக மேலிருந்து கீழே நோக்கி வேகமாக விழுந்தது. இந்த அசம்பாவிதத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் ரயில்வே கேட் சரியானபடி பராமரிப்பு இல்லாததால் தானாக கீழே விழுந்ததால் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.